விழுப்புரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் திருச்சி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வருகின்ற ஜூன் 22ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தெற்கு மாவட்ட சார்பில் மாவட்ட செயலாளர் குஷிமோகன் தலைமையில் மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூராட்சி, கிளை வார்டு அணி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தீர்மானங்கள் வாக்காளர்களின் கவனத்தை ஈர்க்க வேண்டும், கட்சி நிர்வாகிகள் தங்கள் திறமைகளை நியாயமான பொது பிரச்சினைகளில் ஈடுபட்டு அதில் வெற்றி காணும் வரை உழைக்க வேண்டும், கட்சியின் நிர்வாகிகள் தங்கள் செய்திகளை பரப்ப ஊடக விளம்பரங்களை பயன்படுத்த வேண்டும், வாக்காளர்களை தங்கள் கட்சிக்கு வாக்களிக்க தூண்டுவது, கட்சிக்கு ஆதரவு திரட்டுவது, கட்சி பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவது போன்றவை நிர்வாகிகளின் தலையாய கடமையாகும். சாதி, மத, சமூக அல்லது மொழி ரீதியான பிரச்சினைகளை உருவாக்கக் கூடாது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் மாவட்ட இணை செயலாளர் விஜய் காளிதாஸ், மாவட்ட துணை செயலாளர்கள் சுமன் சாமுண்டேஸ்வரி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் GPR Vicky, மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் விஜயகுமார், நகர மாணவரணி அமைப்பாளர் சஞ்சய், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பிரேமா, நகர செயலாளர்கள் இளையராஜா, முபாரக், திருஞான சம்பந்தம், கோலியனூர் தெற்கு ஒன்றிய கோப்பு, மைக்கேல் கிருஷ்ணராஜ், மண்டல வழக்கறிஞர் அணி தமிழரசன், மண்டல தகவல் தொழில்நுட்ப விஜய், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரகாஷ், மாவட்ட செயற்குழு கோபால் கிருஷ்ணன், கோகுலகிருஷ்ணன், மதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.